ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திக்கு முக்காடி கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள், என்ன செயல் செஞ்சா நமக்கு வெற்றி கிடைக்கும், என்ன நம்மளுடைய பிளானை மாத்தனா நமக்கு வெற்றி கிடைக்குமா, ஏதாவது ஒண்ணு பண்ணணும், நான் ஏதாவது ஒண்ணு செஞ்சு வாழ்க்கையில ஜெயிக்கணும், என்ன பண்றதுன்னு தெரியாம கொஞ்சம் குழம்பி இருக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவுங்க. ஏன்னா கடவுள் என்ன கணக்கு போடுறாரு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால எதையுமே ஃபேஸ் பண்ண முடியும். நம்ம தான் கணக்கு போடுறோமே, அதை கடவுள் ஏத்துப்பாருன்னு நினைச்சிடாதீங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம எவ்வளோ பெரிய புத்திசாலியா இருந்தாலுமே ஒரு இடத்துல தோத்து போயிருவோம். இறைவன்னா என்ன, நம்ம நம்பிக்கைய முழுமையா நம்பணும். அப்போ நம்ம முதல்ல நம்மளை நம்பணும், நம்ம வைக்கிற நம்பிக்கையை முழுமையா நம்பணும். அப்பதான் இறைவன் நம்மளை காப்பாத்துவாரு. எல்லாருக்குமே வாழ்க்கையில என்ன ஆகும்னா, ஒரு அடி தள்ளும் போது நம்ம வச்ச நம்பிக்கைய ஒரு லப்பர் எடுத்து நம்மளே அழிச்சிருவோம். அழிச்சிட்டு அதுக்கே யோசிப்போம், கரெக்டா தான் போறோமா, சரியாதான் செய்யறோமா. சுக்கிர பகவானை ஆட்சிநாதனாக கொண்டவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். சுக்கிரன் ஆட்சினா என்னங்க? கண்டிப்பா ஒண்ணே ஒண்ணு, சந்தோஷத்துக்கு பஞ்சம் வராது, மகிழ்ச்சி நிறைய இருக்கும். கையில காசு இருக்கோ இல்லையோ மகிழ்ச்சியை நம்ம எப்படியும் வர வச்சிருவோம். பத்து பேருக்கு உதவி செய்யணும்னு ஆசை இருக்கும், அன்னதானம் போடணும்னு எண்ணம் இருக்கும், மத்தவங்கள மகிழ வைக்கணும்ன்ற சந்தோஷம் இருக்கும், ஒரு பிரிஸ்கா பேசணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். இது வந்து எல்லா ரிஷபத்தினுடைய ஒரு பலம் அப்படின்னு தான் சொல்லணும். சில பேர் வந்து கம் கப்பல் கவுந்த மாதிரி கன்னத்துல கை வச்சுட்டு உக்காந்துப்பாங்க. அந்த எண்ணம் ரிஷபராசி அன்பர்களுக்கு வராது. இப்படி கன்னத்துல வச்சிருக்க கைய வந்து அப்படியே கொஞ்சம் மூளைக்கு எடுத்துட்டு போயிட்டு தலையில தட்டி யோசனை வச்சுக்கோங்க. அப்படி பண்ணும் பொழுதுதான் உங்களுக்கு நல்லது நடக்கும். கப்பல் கவுந்துருச்சுன்னு கன்னத்துல கை வைக்காதீங்க, ஏதோ ஒரு வழி இருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு தெய்வம் போடக்கூடிய கணக்கு சரியா தெரிய வருங்க. இவ்வளவுதான் கடவுளின் கணக்கை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல அவனை தாண்டி ஒன்றுமே இல்லைங்க. அவன் எங்க இருக்கான் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, சில பேர் வந்து கடவுள் இருக்காரா அப்படின்ட்டுலாம் கேட்பாங்க. கடவுள்லாம் இருக்காரா, எங்க காமிங்க, இங்க வந்து இப்பயே எனக்கு உதவி செய்ய சொல்லுங்க அப்படின்லாம் வந்து கேட்பாங்க. ஆனா நீ வைக்கிற நம்பிக்கை தான் கடவுள். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க எது மேல அதிகமா நம்பிக்கை வைக்கிறீங்களோ அதுதான் வந்து கடவுள். நீங்க வேணா பாருங்க, ஒரு உருவம் மேல அதிகமா நம்பிக்கை வைக்கிறீங்க, முழுமையா வைக்கிறீங்க, அந்த உறவு நம்மளே ஏமாத்திரும். பாத்திருக்கீங்களா? அப்போ ஏமாத்திட்டாங்கன்றதுக்காக நம்பிக்கையை குறைச்சிட கூடாது. இப்பதான் அதிகமா நம்பிக்கை வைக்கணும். இது என்ன வித்தியாசம் இருக்குதுன்னா, நம்ம வந்து நம்ம வச்ச நம்பிக்கையை ஏமாத்தல, அவங்களுடைய நேரம். அப்போ அந்த நம்பிக்கை மீண்டும் கான்பிடென்ட்டா வைக்கும் பொழுது மீண்டும் அவங்க உங்க நம்பிக்கையை காப்பாத்துவாங்க. அவ்வளவுதாங்க. அப்போ நம்பிக்கையை நீங்க அதிகப்படுத்தும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தோத்துட்டீங்க, இல்ல பிசினஸ்ல ஏதாச்சும் டவுன் ஆயிட்டீங்கன்னும் பொழுது நம்பிக்கையை அதிகமா வைக்கும் பொழுது நீங்க ஜெயிப்பீங்க. ஒரு விஷயத்துல ஒரு காரியம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, அதுல நீங்க நடக்கும்னு நம்பிக்கை வைக்கும் பொழுது கண்டிப்பா நடக்குங்க. இது எல்லாமே வந்து ஏற்றுமதி இறக்குமதி தான். அத மாதிரி நீங்க வந்து ஏற்ற இறக்கம் இருந்தாலுமே கரெக்டா நீங்க நம்பிக்கை வச்சு பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா சுக்கிரன் ஆட்சிநாதனாக இருக்கிறதால சுக சந்தோஷங்களை ஒளிவு மறைவு இல்லாம கொடுப்பாரு. நீங்க ஏதாவது ஆசைப்படுங்க, ஆசைப்படுறது எந்த பகுதியில எந்த சூழ்நிலையில எந்த தகுதியில இருந்தாலுமே அதுல இருந்து ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்குங்க. தெய்வ கணக்கு உங்களை உயர்த்தும்னு சொல்லலாம். இப்போ இந்த பிரபஞ்ச ரீதியா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த பதிவை பாக்குற உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பா மாறும். இதை நீங்க முழுமையா நம்புங்க, வேற யாரையும் நம்பாதீங்க, தைரியமா இருங்க. இதுவும் வந்து நீங்க தெளிவா இருக்க வேண்டிய விஷயம். உங்களுடைய தைரியம் தான் உங்களுடைய அழகு. ரிஷபராசி அன்பர்கள் பல நேரத்துல ஊமையா இருக்கணுங்க. சில நேரத்துல காது கேட்காதவங்களா இருக்கணும், சில நேரத்துல கண்ணு தெரியாதவங்களா இருக்கணும். ஏன்னா சூழ்நிலைக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா ரிஷபத்துக்கு கெட்ட பெயர் தான் வரும். அப்போ இத முதல்ல நீங்க தெளிவா இருங்க. சந்திர பகவான் உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்காரு, சுக்கிரன் ஆட்சி. அப்போ மூலக்காரகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மூலையில போய் உட்கார்றதா கிடையவே கிடையாது, முடங்கி இருப்பதா கிடையாது. அப்போ மூலக்காரர்கள் என்ன பண்ணணும்னா எந்த நேரத்துல எப்ப பேசணுமோ அப்பதான் பேசணும். அதுக்கு பேரு சமயோஜனத புத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ சந்திரனே உச்சம் பெற்றிருக்காரு. பௌர்ணமி அன்னைக்கு நமக்கு ஒரு பிரகாசம் கிடைக்குங்க. பெரியவங்களை பார்த்தா ஒரு பெரிய மரியாதை கிடைக்கும். மகிழ்ச்சி மிக்கவங்களை பார்த்தா இன்னும் வந்து மரியாதை அதிகமா கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு தோணும். ஒரு பகையை கூட நம்ம நட்பா மாத்துறதுக்கான எண்ணம் நமக்கு உருவாகும். இதுதான் ரிஷபத்துக்கு ஒரு பெரிய மகிமையா இருக்கும். ஏன்னா சந்திரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு ராசி. ஒரு கரெக்டா ஒரு ஸ்கெட்ச் போட்டு ஒரு சதுரங்க விளையாட்டுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதை வந்து நமக்கு சாதகமா விளையாட வைக்கிறவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். இப்படிப்பட்டவங்க நீங்க. இப்போ உங்களுக்கு வந்து நேரம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா, இது உனக்கான ஆட்டம். இந்த ஆட்டத்துல நீ இப்போ ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நீ கண்டிப்பா ஜெயிக்க முடியும். நீ செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அனைவரையும் அணைத்து கொள்ளுங்க. அதாவது எல்லாரையும் அணைச்சிக்கணும், விட்டுறவே கூடாது. இந்த இந்த நெல்லிக்காய் மூட்டை புளி மூட்டை எல்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, பழைய கால பழமொழி. என்னைக்குமே நெல்லிக்காய் மூட்டை மாதிரி இருக்கக்கூடாதான் இந்த ரிஷபராசிக்காரங்க, புளி மூட்டை மாதிரிதான் இருக்கணுமா. புளி வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படியே பனைஞ்சு இருக்குமா, தேவையோ தேவையில்லையோ அதை கிட்டேயே நம்ம வச்சுக்கணும். இன்னைக்கு வந்து நம்மளுக்கு பயன் இல்லாத மாதிரி, அதனால உதவி இல்லாத மாதிரி தெரியும். ரிஷபராசி அன்பர்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க வந்து நல்லா யோசிச்சு செயல்படுற ஆளு. அப்போ என்னன்னா இன்னைக்கு ஒரு விஷயம் பயன் இல்லாம இருக்கும், அதை தூக்கி போட்டுறக்கூடாது. அனைவரையும் அணைத்து கொள்ள வேண்டும். இதுதான் முதல் விஷயம். இது தெய்வம் உங்களுக்கு கொடுக்குற ஒரு வாக்கு மாதிரிதாங்க. எல்லாரையும் அணைச்சுக்கோங்க. யாராலையும் ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது ஓட்ட சைக்கிளும் ஓட்ட போட்டும் ஒரு நாளும் உதவாதுன்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சொல்லுவாங்க.
அப்போ ஒரு நாளும் உதவாதுன்னு சொல்லிடுறாங்க இல்லையா? அப்படி நினைச்சு ஒரு ஓட்ட சைக்கிளையும் ஒரு ஓட்ட போட்டையும் உதவாதுன்னு நினைச்சு தூக்கி போட்டுறக்கூடாது. அது தூரத்துல வச்சிருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சிம்பிள் விஷயம் தான் இதுதான். வந்து ஒரு விஷயம், உங்ககிட்ட இருக்க விஷயத்த பயன்படாதுன்னு நினைச்சு தூக்கி போடாதீங்க, தூரத்துல வைங்க. அது ஒரு நாள் உங்களுக்கு உதவி செய்யும், கண்டிப்பா உதவி செய்யுங்க. அந்த ஓட்ட போட்டால கூட நமக்கு ஒரு கண்காட்சிக்கு கூட அது யூஸ் ஆகும். அப்போ நீங்க யோசிச்ச கணக்கு உங்களுக்கு சரியா இருக்கும், உங்களுக்கு காசு வரும். அப்படின்னும் பொழுதுதான் கண்டிப்பா வந்து இந்த நேரம் பார்த்து உங்ககிட்ட வருவாங்க. நல்லா வந்து ஆஹ் போராடி போராடி கேட்பாங்க. நீங்க ஒரு இடம் வச்சிருக்கீங்க, அதை எனக்கு கொடுத்துரு, நான் என்ன வேணா தரேன் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. கொடுக்கவே கொடுக்காதீங்க. சில பேர் வந்து இந்த இடத்துல இந்த இடத்த வாங்கிடு, அது ரேட் ஏறிக்கிட்டே இருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. அதையும் நீங்க கேட்கவே கேட்காதீங்க. உங்களை வந்து மூல செலவை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதை பண்ணு இதை பண்ணாத அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நீங்க அதை எதையுமே கேட்டு அவங்கள ஆவாத ஆளா ஆக்கிக்காதீங்க. எதுவா இருந்தாலும் தூரமா வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். உங்களை மூல செலவை பண்றதுக்கு விடவே விடாதீங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். எதுக்காகவும் வந்து ஆஹ் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்கள் நீங்க தான் வந்து உங்களுக்கான சக்சஸ்ஃபுல் டைம் இப்போ கடவுள் கொடுத்துருக்காரு. அதை நீங்க வீணாக்காதீங்க. சிவபெருமான் வழிபாடு நீங்க அதிகமா பண்ணுங்க. சிவபெருமான் உங்களுக்கு சரியான நேரத்துல உதவி பண்ண போறாருங்க. எதை நினைச்சும் ஃபீல் பண்ணாதீங்க. வரக்கூடிய ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழு முடிவதற்குள்ள ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ரொம்ப நாளா எதிர்பார்த்து ஒரு விஷயம் ஏக்கத்தோட நீங்க காத்துட்டு இருந்துப்பீங்க. அந்த விஷயம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பா நடக்க போகுது. நீங்களும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. இந்த காலகட்டத்துல நீங்க சிவபெருமான் வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு நீங்க விரும்பியது வேண்டியது எல்லாமே உங்க கையில கிடைக்கிறத நீங்க பார்க்கலாம். சிவபெருமான் வழிபாடு நீங்க சனிக்கிழமையில கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு நெய் தீபம் ஒரு மூணு தெய்வி நெய் தீபம் ஐந்து நெய் தீபம் ஒற்றை படையில ஏத்தி வச்சுட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மாற்றம் நிகழ்றத நீங்க கண்கூடா பாப்பீங்க. இந்த பதிவு ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.